ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasaiயில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். முத்து மீனா வந்து கிருஷ்ண கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. அங்கே வந்து இந்த மாதிரி போலீஸ்காரங்க கிருஷ்ண கூட்டிகிட்டு போக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலோட மேனேஜர் வந்து நீங்கள் அவனை இப்போதைக்கு இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கிட்ட வந்து நீ கிருஷ்ண கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் வந்து வேறு வழி இல்லாமல் கிருஷ்ண கூட்டிகிட்டு அங்கே கிளம்புறாங்க. ரோஹிணியோட ஃப்ரெண்டு வந்து அவங்கள அவங்க வீட்டுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. முத்து போய் அந்த போலீஸ்காரங்க கிட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கெஞ்சுறாரு, கிருஷோட எதிர்காலமே வீணாக போயிடும், தயவு செஞ்சு இதை பெருசு பண்ணாமல் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்துட்டு அந்த சின்ன பையனோட அப்பா வந்து பெரிய லெவலில் மூவ் பண்ணிட்டு இருக்காரு, அதனால நீங்கள் அவர்கிட்ட வேணால் பேசி பாருங்க, நாங்கள் வேணால் ஒரு நாள் டைம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ முத்து வந்து மீனாக்கு கால் பண்ணி நீ கார் ஷெட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை பற்றி சொல்கிறாரு. சரி நம்ம அவங்க அப்பா கிட்டே போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் வந்து அங்கேருந்து புறப்பட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த அடிப்பட்ட பையனோட அப்பா கிட்ட பேசினா அவர் எதையும் காது கொடுத்து வாங்க தயாராக இல்லை. முத்து வந்து அவரோட காலிலே விழுந்துட்டாரு. இருந்தாலும் அவர் கொஞ்சம் கூட இறக்கப்படாமல் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா வந்து உங்கள் மேலே நியூசன்ஸ் கேஸ் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டு உள்ளே போயிடுறாரு. என்னங்க நீங்கள் அவர் காலில் போய் விழுந்துட்டீங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, அது என்ன வலியை கொடுக்கும், சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் கொண்டு போய் போடணும்னு சொல்கிறாங்களே, கிருஷ்ணோட எதிர்காலமே வீணாக போயிடும், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், அவனை இதுலேருந்து வெளியில் கொண்டு வந்தே ஆகணும், இவர் எப்படியாவது வந்து இதுக்கு சம்மதிக்கிற வரைக்கும் நம்ம இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே எமோஷ்னலாக பேசுகிறாரு. இப்போ ரோஹிணி இந்த விஷயத்தில் என்ன பண்ணலான்னு ஒரு லாயரை போய் கன்சல்ட் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து இது வந்து அஃபென்ஸில் தான் வரும், அந்த பையனுக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைன்னு அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து கிருஷ்ண வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரோஹிணியை பயமுத்துறாங்க. ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அவங்க அப்பா வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கணும், நீங்கள் போய் அவங்க கிட்ட வந்து பேசி பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணி வந்து வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் பேசுகிறாங்க. அந்த பையனோட அப்பா கிட்ட தான் போய் பேசணும், மகேஸ்வரி நீ போய் பேச முடியுமா அப்படின்னு கேட்கவும் அங்கே வித்யாவும் இருக்காங்க. வித்யா ரோஹிணிகிட்ட சண்டை போடுறாங்க. அவ ஏன்டி போய் பேசணும், இதனால அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க வீட்டுக்காரர் அவகிட்ட தானே சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட வித்யா சண்டை போடுறாங்க. அப்புறம் வேற என்ன தான் பண்ணுறது, நான் எப்படி போய் பேச முடியும், கிறிஸ்டியன் பையன் அவனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லுவோம், அவன் பையன்லாம் ஞாபகம் இருக்கா, அவனை கூட கூட வச்சு பார்த்துக்க முடியல, நீ வந்து அவன் பையன் சொல்றியான்னு சண்டை போடுறாங்க. இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு ரோஹிணி கேட்கவும் பேசாமல் முத்து மீனா கிட்டே இந்த விஷயத்தை விட்டுரு, அவங்க பார்த்துக்குப்பாங்க, கிருஷ் மேலே அவங்க உயிரே வச்சுருக்காங்க, அதனால நீ இந்த விஷயத்துலேருந்து விலகிக்கோன்னு சொல்லவும் அவன் ஏன் பையன், அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் மூவ் பண்ணி பார்த்துட்டு முடியலன்னா விட்டுருவாங்க, அப்புறம் நாங்கள் தானே கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் வந்து வித்யா கிட்ட சண்டை போடுறாங்க. ரோஹிணி வந்து ரூமில் படுத்துட்டு இருக்கிற கிருஷை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. முத்து மீனாவும் வந்து கிருஷை வந்து இந்த ப்ராப்ளத்துலேருந்து காப்பாற்றினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.